Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். 4 அற்புதங்களும் பிரமாதமான அற்புதங்கள். இந்த 4 அற்புதங்கள் யார் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரை சேர்ந்த சகோதரி காயத்ரி அவர்களுக்கு. நம்ம சேனலில் அடிக்கடி சொல்கின்ற விஷயம், நியாயமான கோரிக்கைகள் பாபாவால் நிறைவேற்றி தரப்படும் இல்லைங்களா? சகோதரியின் கோரிக்கை 2 கோரிக்கையும் நியாயமான கோரிக்கை. சகோதரி சொல்லும்போது எனக்கு புரிஞ்சது, இது அற்புதமான கோரிக்கை, இது பாபா நிறைவேற்றி கொடுப்பார். அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்கள் மகளின் வாழ்க்கைக்காக பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறார்கள். சகோதரியின் கோரிக்கையை ஏற்று மகளின் வாழ்வில் விளக்கேற்றி வைக்கிறார் பாபா. சகோதரியும் விளக்கேற்றினார்கள். சகோதரி ஏற்றிய விளக்கு என்ன விளக்கு, பாபா ஏற்றிய விளக்கு என்ன விளக்கு, இது ரெண்டையுமே நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து அயர்லாண்டை சேர்ந்த சகோதரி பிரேமா அவர்கள் நம்மிடம் அன்புடனும் பாசத்தோடும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி. சகோதரி சொன்ன விஷயம், அண்ணா என் மகனுக்கு பாபா அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். நான் சொன்னேன், சகோதரி இந்த அற்புதத்தை நீங்கள் சொல்லக்கூடாது, இந்த குட்டி பாப்பா தான் சொல்லணும். அவன் மழலை மொழியில் அற்புதமாக பாடுவான், நம்ம ஸ்லோகம் எல்லாமே பாடுவான், பாபாவின் பாடல்கள்லாம் பாடுவான். ஸோ அந்த குழந்தை தன்னுடைய மழலை மொழியில் சொன்ன பிரமாதமான அற்புதம் அசத்திருக்கார் பாபா. அற்புத மழையில் குழந்தையை நனைய வைத்திருக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, மதுரையைச் சேர்ந்த சகோதரி மேகலா அவர்கள் நம்மக்கிட்ட உரிமையோடு பேசி கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான சகோதரி. அவ்வளோ பாசமாக அன்பாக பேசக்கூடிய சகோதரி. ஏற்கனவே சகோதரியின் அற்புதம் நான் சொன்னேன். 2018 கணவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. தொப்புளில் ஒரு மிகப்பெரிய கட்டி இருந்தது, தொப்புளுக்கு பின்னாடி. பாபாவின் அருளோடு அந்த கட்டி எதுவுமே இல்லை, சாதாரண கட்டி தான் டிக்ளேர் பண்ணாங்க டாக்டர்ஸ். மீண்டும் அந்த கட்டியில் பிரச்சனை வருகிறது. இப்போ MRI scan எடுக்கிறாங்க. பாபா அற்புத மழையை பொழிகிறார். பாபா என்ன அற்புதம் செய்தார், அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதில் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் ஒரு 2 அனௌன்ஸ்மெண்ட் அதை சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அனௌன்ஸ்மெண்ட், நேற்று பெரியவாபுரம் அக்கல்கோட் மகராஜ் ஆலயமெல்லாம் விசிட் பண்ணோம். நம்முடைய முதல் tour, divine tour, one day divine டூர்னு சொல்லிவிட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். சகோதரிகள்லாம் வந்திருந்தாங்க.
அந்த தொகுப்பு வருகின்ற வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த அன்னதானம் பற்றிய அறிவிப்பு. இந்த மாதம் 2 நாட்கள் அன்னதானம் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஜூலை 15 நம்ம வழக்கமாக செய்கின்ற அன்னதானம். அடுத்து ஜூலை 21 குரு பூர்ணிமா அன்று ஒரு அன்னதானம். ஸோ இந்த 2 அன்னதானங்களும் இந்த ஜூலை மாதத்தில் இடம்பெற இருக்கிறது என்பதை உங்களுடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் திருப்பூரை சேர்ந்த சகோதரி காயத்ரி அவர்களுக்கு. சகோதரி இந்த அற்புதத்தை என்னிடம் சந்தோஷமாக பகிர்ந்து கொண்டார்கள். அண்ணா, பாபாவிடம் கோரிக்கை வைத்தேன், அந்த 2 கோரிக்கையும் பாபா அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்தார். சகோதரி அந்த கோரிக்கையை சொன்னார்கள். நிச்சயமாக நிறைவேறும் இந்த கோரிக்கைகள். ஏன்னா அதில் நியாயம் இருக்கிறது. நியாயமான கோரிக்கைகளுக்கு பாபா செவி சாய்ப்பார். நியாயமான கோரிக்கைகளை பாபா நிறைவேற்றி தருவார். அதற்கு உதாரணமாக தான் அந்த அற்புதம். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய குறை மனதில் இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடிக்கு நிறைய முறை போகிறோம். சகோதரி எக்கச்சக்க வாட்டி போயிருக்காங்களாம். ஆனால் ஆரத்தி நான் பார்த்ததே இல்லைண்ணா, எனக்கு அது ஒரு குறை மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. பாபா உங்களுடைய ஆரத்தி பார்க்கணும், கண் குளிர உட்காந்து பார்க்கணும், என் மனம் நிறையும் அப்போ தான் அப்படின்லாம் சொல்லி சகோதரி பாபாட்ட வேண்டிக்கிட்டு வர்றாங்க. அம்மாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மதர் கூட இருக்காங்க. அம்மாட்ட பேசுகிறாங்க. அம்மா, எனக்கு ஒரு மிகப்பெரிய குறைம்மா, நான் பாபாவிடம் 2 கோரிக்கை தான் வச்சுருக்கேன். அது ரெண்டையுமே பாபா எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். ஒரு கோரிக்கை, நான் ஆரத்தியை கண்குளிர தரிசனம் செய்ய வேண்டும் ஷீரடியில். அடுத்த கோரிக்கை, எனக்கு ஒரு வேலை வேண்டும். நான் வேலை பார்த்த கம்பெனிலேருந்து என்னை அவங்களே கூப்பிடணும். இந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்த வேண்டும். இந்த 2 கோரிக்கையும் பாபாட்ட வச்சுருக்கேம்மா, பாபா எனக்கு நிறைவேற்றி தருவார்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கேன்னு சொல்லிட்டு சகோதரி உட்கார்ந்துருக்காங்க. அடுத்த 10 நிமிடத்தில் கணவர் வருகிறார். கணவர் வந்தவர், காயத்ரி, இந்த முறை நம்ம ஷீரடி போகிறோம். அவர் ரொம்ப சந்தோஷங்க, போகலாங்க. ஆரத்தி புக் பண்ணட்டுமா? சகோதரியின் கண்களில் கண்ணீர். இப்போ தானே சொன்னாங்க அம்மாட்ட, இல்லைங்களா, அம்மா எனக்கு ஆரத்தி பார்க்கணுமான்னாங்க. கணவர் வந்து கேட்ட கேள்வி, ஆரத்தி புக் பண்ணட்டுமா? ஏங்க இதுக்கு என்னங்க கேள்வி, கரும்பு திங்கிறதுக்கு கூலியாங்க, புக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு என்னங்க. சகோதரியின் கணவர் அற்புதமாக ஆரத்தி புக் பண்ணிட்டார். கிளம்பி ஷீரடி போயாச்சு. சகோதரிக்கு இனம் புரியாத சந்தோஷம். ஏன்னா முத முத ஆரத்தி பார்க்க போகிறாங்க. நேராக ஓடி போனாங்க. காலையிலே சீக்கிரம் போயிட்டாங்க. உட்காந்தாங்க. உட்காந்து முழு ஆரத்தியும் தரிசனம், கண்குளிர தரிசனம்னா பாபாவின் ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு ஃபுல்லாக வந்துருச்சுண்ணா. ஏன்னா அப்படி ஒரு தரிசனம் எனக்கு. ஏன்னா முதல் முறை பார்க்குறேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆரத்தி ஃபுல்லாக தரிசனம் பண்ணேன், வெளில சுற்றி வந்துட்டேன், திருப்பூர் வந்துட்டேன்னா. நான் பாபாவிடம் நான் ஆரத்தி பார்க்கும்போது கேட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, என்னை என் கம்பெனிலேருந்து கூப்பிடணும், அவங்களே கூப்பிடணும்.
நான் ஃபோன் பண்ண மாட்டேன். இதுதான் பாபாட்ட நான் வச்ச கோரிக்கை. சகோதரி திருப்பூர் வந்துட்டாங்க. வந்த பிறகு அம்மாவிடம் சொன்னாங்க, அம்மா நான் பாபாட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கேன், பாபா நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். நான் இந்த 9 வார வழிபாடு ஆரம்பிக்கலான் இருக்கேன். இன்றைக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இன்றைக்கி வியாழக்கிழமை இன்னிலேருந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் கரெக்டாக அடிக்குது. சகோதரிக்கு என்னடா இந்த நேரத்தில் ஃபோனு, சரி க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் எடுப்போமான்னு யோசிச்சாங்க. வேண்டாம் வேண்டாம், எதுக்கு யாராவது முக்கியமான ஆளாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு போய் எடுக்கிறாங்க ஃபோனை. அவங்க வேலை பார்த்த கம்பெனிலேருந்தே கால், காயத்ரி மேடம் உங்களை எம்டி வர சொன்னார், செவ்வாய்க்கிழமை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போக சொன்னார். சகோதரியின் கண்களில் கண்ணீர். அந்த ஃபோனில் நன்றியை சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டு ஓடி வந்து பாபாவுக்கு ஒரு சாஷ்டாங்கமான நமஸ்காரம். பாபா, நான் வைத்த 2 கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க பாபா. ஒரு கோரிக்கை உங்கள் ஆரத்தி பார்க்கணும், அதையும் நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க. இரண்டாவது கோரிக்கை என் கம்பெனிலேருந்து அவங்களே கூப்பிடணும்னு நான் சொன்னேன். நான் 9 வார வழிபாடு நீ தான் ஆரம்பிக்க போகிறேன், இன்று தான் முதல் நாள், இன்றே எனக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தீர்கள். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, அப்புறம் பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக 9 வாரங்கள் நான் அந்த வழிபாடை முடித்தேன். நான் பிரமாதமானாங்க. உண்மை, பாபாவுக்கு thanks பண்ணணும். நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லிட்டு வரேன், பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள். பாபாவுக்கு நன்றி சொல்லாமே இருக்காதீங்க. நம்ம அப்பா இல்லையா, அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஏன்னா நம்ம கோரிக்கையை பிரமாதம் நிறைவேற்றி வைக்கிறார். அப்பா அவருக்கு ஒரு நன்றி சொல்லலாமே, பிரமாதமாக சொல்லலாமே. நம்ம ஆலயத்துக்கு போய் தான் சொல்லணும் இல்லை, நம்ம வீட்டிலேயே இருப்பார், நம்ம மனதுக்குள்ளே இருப்பார், நமக்குள்ளே இருப்பார். அழகாக நன்றி சொல்லிக்கலாம் நம்ம. அதுதான் பாபா. சகோதரிக்கு எப்படி பாருங்கள், 2 கோரிக்கையையும் பிரமாதமாக நிறைவேற்றி கொடுத்தார். அதான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள். எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி நம்பினாங்க. நான் பாபாவிடம் இந்த கோரிக்கையை வைப்பேன், எனக்கு அவர் முடித்து கொடுப்பார். அந்த நம்பிக்கை தான் ஜெயிச்சதுங்க. பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்தது. நம்பினார் கெடுவதில்லை சொல்கிறாங்க இல்லையா? பாபாவை நம்பினால் எந்த பிரச்சனையும் வராது நமக்கு. நம்பிக்கையோடு இருக்கணும், அவ்வளோதான். அது ஒன்று தான் மெயின் விஷயம். பாபாவின் வழிபாட்டு ரகசியமே அதுதான். பாபாவை நம்ப வேண்டும். பாபா நான் உங்களை நம்புகிறேன். அதுதான் எல்லா அற்புதம். இன்னைக்கு உள்ள எபிசோடு எல்லாமே நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட அற்புதம் தான். பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி லட்சுமி அவர்கள் பிரமாதமாக சொன்னாங்க, அண்ணா பாபாவை நம்பினேன், பாபாவின் விளக்கு பூஜை செய்தேன், என் மகளின் வாழ்வில் விளக்கேற்றி வைத்தார் பாபா. பிரமாதமாக சொன்னாங்க. உண்மை நடக்கும். இதெல்லாம் எப்படி நடக்கும்? நம்பிக்கையோடு செய்ய வேண்டிய எல்லாத்தையும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. பாபாவின் பூஜைகள், பாபாவின் மந்திரங்கள் அத்தனையும் நமக்கு பாலமாக செயல்படும்னு சொல்லியிருக்கேன். உண்மை. பாருங்கள் சகோதரி என்ன பண்ணாங்கன்னு நம்ம தரிசனம் பண்ணுவோம். மகளுக்கு வேலை வேண்டும் சகோதரி, அதான் பாபாட்ட கோரிக்கை. எங்கே போனாலும் சரி, எங்கே பாபாவை பார்த்தாலும் சரி, பாபா என் மகளுக்கு ஒரு அற்புதமான வேலை வாங்கி கொடுங்கள்.
அப்போ தான் நம்ம சேனலில் சகோதரிக்கு பாப்பப்பாய் வருது, பிரம்ம முகூர்த்த பூஜை பாப்பாய் வருது. மகளை கூப்பிட்டாங்க. வா அங்கிள் சொல்கிறாரு, பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு ஒன்று செய்தால் நன்மை நடக்கும்னு சொல்கிறார், நம்ம ஏன் செய்யக்கூடாது, நாளைக்கே செய்வோமா? அந்த குழந்தை சொன்னது. நெக்ஸ்ட் டே பிரமாதமாக பிரம்ம முகூர்த்த பூஜை முடிக்கிறாங்க. பாபாவிடம் மிகப்பெரிய கோரிக்கை. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்தார்கள், உதி கலந்த தண்ணி குடித்தார்கள். பாபாவிடம் மிகப்பெரிய கோரிக்கை வைத்தார்கள், என் மகளுக்கு வேலை வாங்கி கொடுங்க பாபா, அற்புதமான வேலை வாங்கி கொடுங்க பாபா. பாபா உடனே நிறைவேற்றி கொடுத்தார். சகோதரின் மகளுக்கு பிரமாதமான ஒரு வேலை கிடைத்தது. அண்ணா இன்றைக்கி வேலை ஜாயின் பண்ணிட்டான்னா, அவர் ஜாயின் பண்ண அடுத்த நாள் உங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணுறேன். அண்ணா மகளுக்கு பாபா வாழ்வில் விளக்கேற்றி வைத்தார். சகோதரி என்ன விளக்கேற்றினாங்க? பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றினார்கள். பாபா அவர் வாழ்வில் ஒளியேற்றி வைத்தார். அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பூஜைகளுக்கு உடனே பதில் கிடைக்கும். ஒரு சிறிது நம்பிக்கை குறைய கூட வரக்கூடாது. நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிகிட்டே இருக்கிற விஷயம் அதுதான். நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா, இந்த கேள்வியே கேட்கக்கூடாது. ஏன் அந்த கேள்வி கேட்கணும்? தேவையில்லையே. நம்மள்ட்ட இருக்கிற சுப்ரீம் பவர் எப்படி உட்காந்துருக்கார் பாருங்க ஜம்முன்னு. இந்த சுப்ரீம் பவர்கிட்ட எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்னா, சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா, அவர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருப்பார், அருள்மழையை பொழிது கொண்டே இருப்பார். வயது வித்தியாசம்லாம் கிடையாது அவர்கிட்ட. ஆல் ஏஜ் குரூப் அவர் ஒரே மாதிரி தான். 7 வயசு குழந்தையும் ஒன்று தான், 70 வயசு தாத்தாவும் ஒன்று தான் அவருக்கு. ஒரு 7 வயசு குழந்தைக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாருங்கள். எனக்கு கேட்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுவும் அந்த குழந்தையோட மழலை மொழியில் கேட்டேன். அவன் அழகாக சொன்னான், அங்கிள் அங்கிள். அவன் பேசும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அயர்லாண்டை சேர்ந்த சகோதரி பிரேமா அவர்கள், நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு சகோதரி. குட்டி பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், ஃபஸ்ட் கிளாஸ் படிக்கிறான். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸாக படிப்பான், அதுவும் உண்மை. பிரமாதமாக படிச்சுக்கிட்டு இருக்கான். ஸ்கூலில் ரொம்ப ஆல்ரவுண்டர் அவன். செஸ் எல்லாம் பிரமாதமாக விளையாடுவான். இங்கே தான் பாபாவின் அற்புதம் ஆரம்பிக்குது. குழந்தை ஒரு பாபா செயின் போட்டிருப்பான், அவனுக்கு ரொம்ப லக்கியாக அது. அங்கிள் இந்த செயின் நான் கழட்டவே மாட்டேன், ஏன்னா அது எனக்கு லக்கி செயின், என் தாத்தா என் கூடயே இருப்பார் அவன் சொல்கிறான். இந்த குட்டி பாப்பா 7 வயசு குழந்தைக்கு பாருங்கள் எப்படி ஒரு பக்தி பாருங்கள். ஒரு குட்டி படம் பாபாவின் படம் பாக்கெட்டில் வச்சுருக்கான். இது ரெண்டும் தான் அவனுக்கு மிகப்பெரிய சக்தி. இப்போது 5 ஸ்கூல் கலந்துக்கிற ஒரு போட்டி வருது, ஒரு மெகா செஸ் காம்படிஷன். அதுக்கு ஸ்கூல்லேருந்து பசங்களை அனுப்பணும் அந்த காம்படிஷனுக்கு. இப்போ ஸ்கூலில் செலக்ட் பண்ணுறாங்க.
4ஆம் கிளாஸ், 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களை தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மாஸ்டருக்கு தெரியும் ரித்தீஸ்வர் சாய் பிரமாதமாக விளையாடுவான், செஸ் விளையாடுவான்ட்டு. இந்த குழந்தை பேர் ரித்தீஸ்வர் சாயின்னு பேர் அவன் பேர். அவன் பிரமாதமாக செஸ் விளையாடுவான், அவனையும் சேர்த்துக்கலாம். இல்லைங்க இந்த ஏஜ் குரூப்பே இல்லையங்க, என்ன அதை பற்றி ஏன் கவலைப்படுறீங்க, அவன் சேர்த்துக்கலாம். அவனை சேர்த்துக்கிட்டாங்க. ஸ்கூல் காம்படிஷன்லேயே பின்னி பெடல் எடுத்துகிட்டு வந்துட்டான், அமர்க்களப்படுத்திட்டான். மாஸ்டர் சொன்னார், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவன் பிரமாதமாக விளையாடுவான், இப்போ அந்த இன்டர் ஸ்கூல் காம்படிஷனுக்கு அனுப்பலாம் இவனை. அனுப்பிட்டாங்க. அங்கே 5 ஸ்கூல் இல்லைங்களா, பயங்கரம் நடக்குது போட்டி, பயங்கர காம்படிஷனாக இருக்குது. குழந்தை சொல்கிறான், அங்கிள் நான் காம்படிஷன் நுழையிறதுக்கு முன்னாடி ஷீரடிபுர வாசினம் சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். மழலை மொழியில் ஷீரடிபுர வாசினம் பிரமாதமாக சொல்லுவான் அவன். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் பிரமாதமாக சொல்லுவான். அதை சொல்லிக்கிட்டே தான் அங்கிள் நான் போனேன். நான் உள்ள காம்படிஷனுக்கு 5 ஸ்கூல் கலந்துக்கிட்டாங்க. 6 மேட்சஸ் நடந்தது. 6 மேட்ச்லையும் ஜெயிச்சது நாங்கள் 2 பேர் தான். இந்த குட்டி பாப்பாவும் இன்னொரு பையனும் தான். இதில் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னி கலந்து கொண்ட பசங்கள்லேயே வயது குறைந்த குழந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா ரித்தீஸ்வர் சாய் தான். ஸ்கூலே கொண்டாடுது அவனை. அந்த டாப்பில் வந்த 2 பேரில் அந்த குழந்தை ஒன்று இல்லைங்களா? எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லை இதெல்லாம். அந்த குழந்தை சொல்கிறான், இதெல்லாம் எனக்கு கிடைச்சதுக்கு காரணம் பாபா தாத்தா. அவரை கும்பிட்டுட்டு போனேன்ல, அவ்வளோ சந்தோஷமாக எனக்கு வெற்றியை வாங்கி கொடுத்தார். உண்மை சத்தியம். தாய் தந்தைக்கு எவ்வளோ பெருமை இல்லைங்களா? அந்த பள்ளிக்கு எவ்வளோ பெரிய பெருமை இல்லைங்களா? அந்த குழந்தையின் நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. அந்த குட்டி வயசில் அந்த செஸ்ஸில் ஜெயிச்சு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அடுத்த விஸ்வநாத ஆனந்த் கிடச்சிட்டார் நமக்கு. தம்பி பிரமாதமாக வருவார், ஃபஸ்ட் கிளாஸாக வருவார் செஸ்ஸில். பாபாவின் ஆசீர்வாதம் அவருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சகோதரிக்கும் அவர் கணவருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்கிறோம். ஏன்னா குழந்தையை என்கரேஜ் பண்ணி அப்படி கொண்டு வராங்க பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது பாப்பாவுக்கு. இப்படி 3 அற்புதங்களும் பிரமாதமான அற்புதங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்னா, 4வது அற்புதம் நம்மை சிலிர்க்க வைத்த அற்புதம். மதுரையைச் சேர்ந்த சகோதரி மேகலா அவர்கள், நம்மிடம் அன்புடனும் பாசத்துடன் பேசிக்கொண்டிருக்கும் சகோதரிகள் இவங்களும் ஒருத்தர். அவ்வளோ பாசமாக பேசுவாங்க. ஒரு 5 வாரங்களுக்கு முன்னால் சகோதரியின் அற்புதம் சொல்லியிருந்தேன். 2018 கணவருக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, தொப்புளுக்கு உள்ள கட்டி 12 சென்டிமீட்டரில் ஒரு கட்டி, டாக்டர்ஸ்லாம் டிக்ளேரே பண்ணிட்டாங்க அது வந்து கேன்சர் கட்டி தான் அப்படின்ட்டு. ஆனால் பாபாவின் கருணை, சகோதரி பாபா மேலே அப்படி ஒரு பக்தி, அந்த கருணையினால் அது ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அந்த கட்டி சாதாரண கட்டி தான் சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் டாக்டர்ஸ் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, அம்மா இது கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஃபுட்டெல்லாம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும், அது எப்போ வேணால் அது கேன்சர் கட்டியாக மாறலாம்.
இன்னும் கூட பெருசாக கூட ஆகலாம். இந்த மாதிரிலாம் டாக்டர் சொன்னாங்க. சகோதரி பாபாவை நம்பி வந்துட்டாங்க வெளியில். பாபா இருக்கார், அவர் பார்த்துப்பார். சகோதரி வீட்டில் எழுதப்படாத ஒரு விதி இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, காலைல எல்லோரும் எந்திரிக்கணும், தூங்கி எந்திரிக்கணும், பல்லு விளக்கணும், நேராக பாபாட்ட வந்து நின்று அங்கே தண்ணி இருக்கும், உதி இருக்கும், ஒரு கால் கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு அத்தனை பேரும் குடிக்கணும் வீட்டில் உள்ளவங்கெல்லாம். இது வந்து நான் விதின்னு சொன்னேன், எழுதப்படாத விதின்னு சொன்னேன். ஆனால் அத்தனை பேரும் அவ்வளோ பாசமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தை. பாபாவின் மீது கொண்ட நம்பிக்கைக்காக காலையில் எழுந்து குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் போய் பாபாட்ட நின்று அந்த கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு குடிச்சிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. இது நம்மை காக்கும் அற்புதமான விஷயம். நான் இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் டெய்லி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் நான் காலைல தூங்கி எழுந்தோடனே பண்ணுறதில்ல, குளிச்சுட்டு வந்து பாபா கும்பிடும்போது ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு குடிச்சிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் ரோக நிவாரண மந்திரமும் சொல்லிட்டு தான் நான் வெளியிலே வருவேன். இது எல்லாருமே செய்யலாம். சகோதரி நமக்கு ஒரு அற்புதமான வழியை காட்டுகிறார்கள். நம்ம குடும்பத்தில் இது நம்ம கடைப்பிடிக்கலாம். கொஞ்சம் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுருங்க, ஒரு கிளாஸ் வச்சுருங்க, உதி வச்சுருங்க, குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் குடிக்க ஆரம்பிங்க. அது நம்மை காக்கும் அற்புதமான விஷயம் அது. வாங்க இப்போ நம்ம அற்புதத்தை கண்ணி பண்ணுவோம். இந்த விஷயத்தை எதற்காக சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, பாபா மீது கொண்ட நம்பிக்கை, அந்த குடும்பத்திற்கு பாபா மீது இருக்கும் நம்பிக்கையை காட்டுவதற்காக சொன்னேன். சகோதரி வந்து அவ்வளோ அற்புதமான சகோதரி. எது செஞ்சாலும் பாபா என்ன சொல்லாமல் செய்வதில்லை. வெளியில் போனால் கூட பாபா நான் வெளில போகிறேன் கூட வாங்க நீங்கள், அற்புதமாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க பாபாவை. இதெல்லாம் அருமையான விஷயம். இதெல்லாம் நமக்கு ஒரு அற்புதமாக பாபா சொல்லிக் கொடுக்குறார் சில விஷயங்களை, இப்படிலாம் இருங்கன்னு சொல்லிட்டு இந்த அற்புதத்தின் மூலமாக நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறார். சரி, இப்போ இந்த அற்புதத்தில் என்ன நடந்தது? இப்போது லாஸ்ட் இயர் சகோதரியின் மகனுக்கு திருமணம் ஆச்சு. அதில் கொஞ்சம் வேலை பளுலாம் ஜாஸ்தியாக இருந்தது. கணவருக்கு மீண்டும் இப்போ அந்த இடத்துல வலி வருது, இடுப்புக்கிட்ட பயங்கரமான வலி வருது. ஆனால் சகோதரி மட்டும் பயப்படவே இல்லை. எதுவுமே இருக்காது, கவலைப்படாதீங்க நீங்கள், பாபா இருக்கார். பாபா முன்னாடி உட்கார்ந்து சகோதரி வேண்டிப்பாங்க, பாபா இப்போ கணவருக்கு வலி வந்திருக்கு, நான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல போகிறார், அது உங்களோட ஆசீர்வாதம் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுந்துச்சு டாக்டர்கிட்ட போகிறாங்க. எவ்வளோ நம்பிக்கை பாருங்களேன். இந்த நம்பிக்கைக்கு பாபா கண்டிப்பாக மரியாதை கொடுப்பார். டாக்டர்கிட்ட போனாங்க, டாக்டர் எல்லாம் பார்த்தாரு. சரி ஓகே, எல்லா டெஸ்ட் எடுத்துடலாம் ஒரு வாட்டி. என்ன மருந்து சாப்பிட்றீங்க? என்ன நாங்கள் ஒரு மருந்து சாப்பிட்றதில்ல. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் எழுதிலாம் கொடுத்தேனே. என்ன இல்லை சார், நாங்கள் பாபா கும்பிட்றோம், பாபாவின் உதி கலந்த தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, அது உங்கள் நம்பிக்கை. நீங்கள் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க, நம்ம ரிப்போர்ட் பார்த்துட்டு நம்ம ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னாரு. இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறதுக்கு சகோதரியின் கணவரை கூப்பிட்டு போகிறாங்க.
ஆனால் நான் வெளியில் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருந்தேன். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஆகிடுச்சு. 10 நிமிஷத்தில் முடிய வேண்டிய ஸ்கேனு 1 மணி நேரம் ஆகிடுச்சு. பழைய ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. வீட்டுக்கு போய் பழைய ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கேயே கம்பேரிசன்லாம் பண்ணி பார்த்தாங்க. அதன் பிறகு எங்கிட்ட ரிப்போர்ட்டை கொடுத்து அனுப்பிச்சாங்க. நான் ரிப்போர்ட்டை படிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சகோதரி ஒரு நியூட்ரிஷன் படித்தா புரியும், படிக்கலாமா வேணாமான்னு யோசித்தேன். அப்புறம் கடைசி லைனை மட்டும் படித்தேன். எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொன்னேன். எதற்காக சகோதரி நன்றி சொன்னாங்க? வாங்க டாக்டர்கிட்ட போவோம், அப்போ தான் நமக்கு அது நல்லாயிருக்கும். அது இப்போ கணவர் கூப்பிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டாங்க. டாக்டர்கிட்ட அந்த புது ரிப்போர்ட் கொடுத்தாங்க. டாக்டர் ஃபுல்லாக பார்த்தாரு. டாக்டரின் கண்கள் விரிஞ்சிருச்சு. டாக்டர் வாயிலேருந்து வந்த வார்த்தை மிராக்கிள் அப்படின்னாரு. சகோதரி அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பாபா பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயம் அது. அம்மா பழைய ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னாரு. பழைய ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ரெண்டையும் பார்த்தாரு. அம்மா இந்த மாதிரிலாம் நடக்காதுமா, இது பிரமாதமாக நடந்திருக்கு, நீங்கள் எந்த மருந்தும் சாப்பிடலன்றீங்க, பாருங்கள் எப்படி நடந்திருக்கு பாருங்கள். அன்றைக்கி நம்ம 2018 12 சென்டிமீட்டர் இருந்த கட்டி இன்றைக்கி 6 சென்டிமீட்டர் தான் இருக்குது, குறைஞ்சிருக்கு. இது மெடிக்கல் மிராக்கல்ங்கிறார் டாக்டர். அதுதான் பாபா. சகோதரியின் குடும்பம் கொடுத்த பக்திக்கு பாபா கொடுத்த பரிசு இல்லைங்களா? பாபாவை நம்பினால் இதுபோல் அற்புதங்கள் சர்வசாதாரணமாக நடக்கும். அப்புறம் எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க, எதுவும் இல்லை. பாபா என் ஆசீர்வாதம். ஏன்னா சகோதரி அங்கேயே சொன்னாங்க இல்லையா, பிரமாதமாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? பாபா நான் இப்போ டாக்டர்கிட்ட போவேன், அவர் ஒன்றும் இல்லைம்பார். எவ்வளோ நம்பிக்கையாக சொன்னாங்க இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு பாபா கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு. இதுபோல் அற்புதங்கள் எப்படி நிகழும்னு கேட்டிங்கன்னா பாபாவை நம்ப வேண்டும். பாபாவை நம்பினால் இதுபோல் அற்புதங்கள் சர்வசாதாரணம். இன்றைக்கி 4 அற்புதங்கள் பார்த்தோம், பிரமாதமாக இருந்ததில்லை ஒரு ஒரு அற்புதமும். சகோதரி காயத்ரிக்கு 2 கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, பிரமாதமாக நிறைவேற்றி வைத்தார். சகோதரி லக்ஷ்மி அவர்கள், பொள்ளாச்சி லக்ஷ்மி, மகளுக்கு வேலை வேண்டும் பாபா, நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன். சகோதரி அந்த 3 விளக்குகளை ஏற்றினார்கள். பாபா வாழ்வில் விளக்கேற்றி வைத்தார். ரித்தீஸ்வர் சாய்க்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். தம்பி செஸ்ஸில் பெரிய ஆளாக வருவார், சத்தியமாக நடக்கும் இதெல்லாம். அடுத்து மேகலா சகோதரிக்கு அற்புத மழை தான். சகோதரி மூலமாக நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தார் பாபா. தினமும் உதி கலந்த தண்ணி குடிங்க, பாபாவை நம்புங்கள், ஒரு பிரமாதமாக சொல்லி கொடுத்தார். சகோதரி எப்படி சொல்லிட்டு போனாங்கல்ல, எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. எனக்கு நான் இப்போ டாக்டர்கிட்ட போவேன், டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவார். கரெக்டாக பாபா நான் போயிட்டு வரேன் பாபா, நீங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி டாக்டர் போயிட்டு வந்தாங்க. அதே தான் சொன்னார், டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு.
அதுதானே பாபா இல்லைங்களா? நம்பினால் நமக்கு ஆசீர்வாதங்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்காகத்தான் நான் மீண்டும் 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 திரும்ப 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 சொல்லிடுற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். வேறு பாதையோ வேறு மார்க்கமோ நமக்கு தேவையே இல்லை. அதுதான் பாபா இல்லைங்களா? இவங்களுக்கு மட்டும்தான் அற்புதங்கள் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லிட்டு வரேன், யாரும் மனம் தளரக்கூடாது. யார் யாருக்கு எப்போ கொடுக்கணும்னு பாபாவுக்கு தெரியும். வரிசையாக நிற்க வச்சு கொடுத்துட்டே இருப்பார். நம்ம பையை வச்சு பிடிச்சிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுதான் பாபா. அடுத்த எபிசோட் பாருங்கள், பிரமாதமான எபிசோடு. ஒரு சகோதரி பிரசவ நேரத்தில் அந்த சகோதரிக்கு நடந்த ஒரு மாபெரும் அற்புதம் என்ன நடந்தது அது சொல்லும்போது எனக்கு ஒரு நிமிஷம் நான் கலங்கிட்டேன். ஆனால் பாபாவின் அருள் இருக்குங்கிறத பிரமாதமாக நிரூபிச்சிட்டார். அந்த அற்புதத்தை நம்ம அடுத்த எபிசோடில் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ஒரு ஒரு எபிசோட் முடிக்கும் போதும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் மந்திரம் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.